கல்லூரி மாணவர்களை தொடர்ந்து முறுக்கு மீசை, காதில் கடுக்கன் அணியக்கூடாது என்பது உள்ளிட்ட பதினோரு விதிமுறைகளை வகுத்து மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. காலை ஒன்பது பதினைந்து மணிக்குள் பள்ளிக்கு வந்து சேர வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. லோ ஹிப், டைட் ஃபிட் பேண்ட்கள் அணிந்து வர அனுமதி இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அரைக்கை சட்டை மட்டுமே அணிய வேண்டும் என்றும் சட்டையை இறுக்கமாக அணியக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் அணியும் சட்டை டக்கின் செய்யும் போது வெளியில் வராத வகையில் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற முறையில் இன் பண்ணக்கூடாது என்றும் கருப்பு கலர் சிறிய பக்கிள் கொண்ட பெல்ட் மட்டுமே அணிய வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கை கால்களில் நகங்களையும் தலைமுடி சரியான முறையிலும் வெட்டப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேல் உதட்டை தாண்டாதவாறு மீசை இருப்பது அவசியம். முறுக்கு மீசை வைத்திருந்தால் கடும் நடவடிக்கை பாயும். கைகளில் ரப்பர் பேண்ட், கயிறு, கம்மல், கடுக்கன், செயின் போன்றவற்றை அணிந்து வரக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர் கையொப்பத்துடன் வகுப்பாசிரியர் அனுமதி பெற்றுதான் விடுமுறை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பைக், செல்போன், ஸ்மார்ட் போன் கொண்டு வர அனுமதி இல்லை என்றும் பறிமுதல் செய்யப்பட்டு திரும்ப ஒப்படைக்கப்பட மாட்டாது என்றும் கூறப்பட்டுள்ளது. பிறந்த நாள் என்றாலும் மாணவர்கள் சீருடையில்தான் பள்ளிக்கு வர வேண்டும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.